அண்ணன் TR Balu அவர்கள் கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் ஒன்றிய அமைச்சராக இருந்தபோதும் தான் இன்றைக்கு மதுரவாயல் பகுதியில் மதுரவாயல் முதல் துறைமுகம் வரை ஒரு 1655 கோடி ரூபாய் செலவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை கொண்டு 2009ஆம் ஆண்டு ஒரு பறக்கும் மேம்பாலத்திற்கு திட்டமிட்டார்கள். 19 கிலோமீட்டர் நீளத்திற்கான அந்த பாலம் 17.5 கிலோமீட்டர் மேம்பாலமாகவும் 1.5 கிலோமீட்டர் தரைப்பாலமாகவும் 1655 கோடி ரூபாய் செலவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமையில் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. ஒரு 25% பணிகள் முடிவுற்று 500 கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டதற்கு பிறகு அந்த பாலத்திற்காக தூண்கள் எல்லாம் வடிவமைக்கப்பட்ட அந்த பணிகள் நிறைவுற்றதற்கு பிறகு ஜெயலலிதாவின் ஆட்சி வந்து அந்த பாலம் கட்டியதை நிறுத்திவிட்டார்கள். பாலம் கட்டியதை அவர் நிறுத்தியதற்கான காரணம் நீர்நிலையில் தூண்கள் நிற்கிறது, அதற்காக பாலம் நிறுத்திவிட்டேன் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையான காரணம் அதுவல்ல. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் கட்டத் தொடங்கிய அந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டால் இந்தியாவிலேயே ஒரு மிக நீண்ட மேம்பாலம் எங்கே இருக்கிறது என்றால் மதுரவாயல் முதல் துறைமுகத்திற்கான அந்த பாலம் என்று இந்தியா வரலாறு சொல்லும். அந்த வரலாறு கலைஞருக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்கின்ற ஒரே தீய நோக்கத்துடன் தான் அன்றைக்கு ஜெயலலிதா அந்த பாலத்தை கட்டும் பணியினை நிறுத்திவிட்டார். 1655 கோடியில் முடிந்திருக்க வேண்டிய அந்த பணி இப்பொழுது 5611 கோடியே 70 லட்சத்திற்கு கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஜெயலலிதாவால் நிறுத்தப்பட்ட பணி அன்றைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி திமுக கழகத்தின் போராட்டம் நடத்தி மதுரவாயல் முதல் துறைமுகம் வரையிலான அந்த பாலம் கட்டினால் சென்னை போக்குவரத்துக்கு ஒரு பெரிய அளவில் விடியல் கிடைக்கும் என்று போராட்டம் நடத்திய போது இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு செய்தியினை பதிவிட்டார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த பாலம் கட்டும் பணியினை நாங்கள் ஒன்றிய அரசோடு சேர்ந்து செய்வோம் என்று அறிவித்தார். அறிவித்ததற்கு ஏற்ப இன்றைக்கு 5611 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் நீ ஓரடுக்கு பாலத்தை கட்டுவதற்குத்தானே ஜெயலலிதா தடை விதித்தார், இன்றைக்கு ஈரடுக்கு பாலத்தை கட்டி காட்டுகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு அந்த பாலத்திற்கான பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறார்கள்.